கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் வேதத்தின் சரியான புரிதல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்க நிறைய பேர் போன் மூலமாக சில கேள்விகளை என்னிடத்தில் கேட்டிருந்தீங்க. அந்த கேள்விக்கு பதில் கொடுக்கும்படியாக அருமையான ரெண்டு போதகர் நம்ம மத்தியில இருக்கிறாங்க. அவங்க கிட்ட நம்ம கேட்போம். உங்களுடைய என்னென்ன டவுட்டா இருக்குதோ அதை நானா உங்க மூலமாக இருந்து அவங்க கிட்ட கேட்கிறேன். கேட்டு நீங்களும் பயனடைங்க. ஏன்னா உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், எப்படி நாம் ஜெயத்தை பெற வேண்டும் என்பதை குறித்து நாம் இன்றைக்கு அதிகமாக தியானிக்க விரும்புகிறோம். பிசாசை வெல்வது எப்படி, பிசாசிடத்திலிருந்து நம்ம ஜெயத்தை பெறுவது எப்படி? விழுந்தது ஒரு காரியம், விழுந்த பிறகு எழுந்து ஜெயத்தை பெறுவதற்காக அதை குறித்து நம்ம கேட்க போறோம். வரீங்களா? ஆயத்தமா இருக்கிறீங்களா? டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டீங்களா? டிஃபன் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு முடிச்சுட்டு சேனலை ஓபன் பண்ணுங்க, எங்களை பாருங்கள். தேவன் எங்கள் மூலமா கொடுக்கிற வார்த்தைகளை நீங்க கேளுங்க. ஆமென். ஐயா வணக்கம் ஐயா, ரொம்ப சந்தோஷம்.
Praise Lord, praise Lord.
வணக்கம் பிரதர். நம்ம சமீப காலமாக இந்த காரியத்தை குறித்து நம்ம பேசிட்டே இருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
சில சகோதர சகோதரி தொலைபேசி மூலமா என்கிட்ட ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க.
ம்
முதல்ல அந்த டவுட்டை கேட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த வார்த்தை கண்டினியூ பண்ணலாம்.
ம்
ஐயா, நான் நல்லா தான் ஜெபிக்கிறேன், நல்லா தான் ப்ரேயர் பண்றேன், ஆனாலும் எனக்கு பிரச்சனை வந்துட்டு தான் இருக்குது. அதுல இருந்து என்னால் என்ன பண்ண முடியல, ரிலீஃப் ஆகி வெளியே வர முடியல. நீங்க சொல்ற ரைட்டு, நான் கீழ்ப்படுகிறேன், எல்லாத்தையும் நான் விட்டு கொடுக்குறேன், சர்ச்சைக்கு போகும்போது நல்லா ஜெபிக்கிறேன். ஆனா சர்ச்சை விட்டு நான் வந்த பிறகு எனக்கு மறுபடியும் என்ன ஆகுது, ஏதோ ஒரு பிரச்சனை போராட்டம் என்ன மேற்கொள்ளுகிறது. ஆஹ் இதுல இருந்து நான் எப்படியா வெல்வதுன்னு அப்படின்னு கேட்டாங்க.
ம் ம் ம்
அப்ப நான் அவங்களுக்கு ஒரு வசனத்தை சொன்னேன்.
ம்
எபேசியர் நான்கு இருபத்தி ஏழு, பிசாசுக்கு இடம் கொடாது இருங்கள்.
ம் ம் இடம் கொடாதிருங்கள்.
பிசாசுக்கு ஆஹ் நான் நான்காம் அதிகாரத்துல இருபத்தி ஏழாம் வசனத்தை சொன்னேன்.
எபேசியர் ம் ம்
சொல்லிட்டு அதுக்கு மேல ஒரு வசனம் சொன்ன, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், சூரியன் அஸ்தமிக்கும் முன்பு உங்கள் எரிச்சல்கள் தணிய கடவுது அப்படின்னு சொன்னேன் உங்கள்கிட்ட.
ஆ சரி. ம் ம்
அப்போ பிசாசுக்கு நாங்கள் எந்த வகையில் இடம் கொடுக்கிறோம் அப்படின்னு அவங்க ஒரு டவுட் கேட்டாங்க.
ம்
சரி, டவுட் எபேசியர் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம்.
எந்த வருஷம்? எந்த எந்த வசனம் சொன்னீங்க? ஆ, ஏழாவது வசனம். ஆ, பிசாசு இடம் கூடாது.
ஆமா, அப்போ நாங்க எந்த வகையில பிசாசு எங்களுக்குள்ள வந்து வர்றான்?
ம்
நாங்க ஜெபிக்கிறோம், ஆவியில நிரம்புறோம்.
ம்
சில நேரம் ஆவியில நிரம்பும் போது சில பேர் கீழே விழுறாங்க, அதெல்லாம் ஏன் அப்படின்னு நிறைய கேள்வி கேட்டிருந்தாங்க.
ம் ம் சரி.
ஸோ முதல்ல இந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த பாபிலோனுக்கு போயிடலாம்.
ம் ம்
ஓகேங்களா? கேளுங்க அன்பான தேவ பிள்ளைகள், உங்க டவுட்டை கேட்டிருக்கிற கவனமா கேளுங்க, கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார்.
எபேசியர் புத்தகத்துல நீங்க பார்த்தீங்கன்னா சாத்தானை பற்றி கொஞ்சம் அதிகமா அங்க பயன்படுத்துகிறார் பவுல். நீங்க ஒவ்வொரு பட்டணத்துக்கும் ஒவ்வொரு ஆலோசனை கொடுப்பாரு. ஆனா எபேசு பட்டணத்துக்கு மட்டும்தான் ஆறாம் அதிகாரத்துல, எபேசியர் ஆறாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா நீங்க அந்த வசனம் படிச்சீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஜெயிக்கிறதுக்கு வழி சொல்றாரு அவர்.
ம்
ஆறாம் அதிகாரத்துல, நாலாம் அதிகாரத்துல கேள்வி கேட்டீங்க, ஆறாம் அதிகாரத்துல
பதினாலாம் வசனத்துல சொல்லுது, நீங்கள் பிசாசின் தந்திரத்துக்கு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுதத்தை தரித்துக் கொள்ளுங்கள்.
ஆமா ஆமா. இப்ப பாத்தீங்கன்னா ஆமா
ஏனெனில் மாமிசத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தில் இருக்க அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலத்துள்ள பொல்லாத ஆவிகள் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு.
ம் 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 உண்டு. அப்ப கவனிச்சு பாத்தீங்கன்னா
அப்ப அவர் தேவன் சொல்றாரு, ஆவிக்குரிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு வகையில போராட்டம் உண்டு.
ம் போராட்டம் உண்டு. இப்ப இடம் கொடுங்க படிச்சீங்களா நாலு இருபத்தி ஏழுல நீங்க பிசாசுக்கு இடம் கூடாது இருங்கள் அப்படின்னும் போது இங்க என்ன சொல்றாரு, அதுக்கு ஒரு வழியை சொல்லி கொடுக்குறாரு.
ம். ஆமா. ஆ.
இப்ப நீங்க கேட்ட கேள்வி என்னன்னா, எப்படி திருப்பி திருப்பி எங்ககிட்ட பிரச்சனை வருது, போராட்டம் வருது, கஷ்டம் வருது, பிசாசு கொண்டு வருகிறான்னு நீங்க கேட்கறீங்க.
ஆ. ம். ஆமா.
அந்த கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னு கேட்டா இந்த ஆறாம் அதிகாரம் தான் பதில்.
சரி.
இந்த ஆறாம் அதிகாரத்துல இன்னொரு விஷயத்தை நீங்க படிக்கணும், நல்லா படிக்கணும். இது என்ன, இந்த பன்னிரெண்டாம் வருஷத்துல துரைத்தனங்களோடு நல்லா பாருங்க, அதிகாரம் உள்ள ஒரு ஆவி, அதிகாரம் ஆவி, துரைத்தனத்தின் ஆவி.
ஆ. ம். ஆ.
நீங்க பாத்தீங்கன்னா இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலத்தில் பொல்லாத ஆவி சேனைகளோடும்.
ம். லோகாதிபதிகள் ஆவியின் சேனைகள் நமக்கு பிரிக்கிறாங்க.
அப்ப நாலு பகுதியை நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? அப்ப அதிகாரத்தை அதிகாரி யார் செலுத்துவா?
ம்.
ஒரு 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 போலீஸ் அதிகாரி, பெரிய அதிகாரின்னு வச்சுங்க, அவர் அதிகாரத்தை செலுத்துவார் மக்கள் மேல.
ஆ. ஆ. அவங்க கீழே இருக்கிறவங்கள்ட்ட
அதுதான் அதிகாரம். ஆமா, அதிகாரம் செலுத்துவார். இப்ப நல்லா கொஞ்சம் பாருங்க, குற்றவாளி வந்தாங்கன்னா குற்றவாளி மேல அதிகாரத்தை செலுத்துவார். ஏன்னா அந்த பவர் அவருக்கு இருக்கு. அப்ப பிசாசு என்ன பண்றான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதே போலதான் கிறிஸ்துவ மக்களையும் மற்ற மக்களையும் அவன் அதிகாரத்தை செலுத்துகிறான்.
அவனுக்குண்டா அவனுக்கு உண்டான அதிகாரத்தை நம்ம மேல செலுத்தி நம்மளை அடிமைப்படுத்துறாங்க.
ஆமா, அடிமைப்படுத்துகிறான்.
Okay okay.
அப்ப பவுல் என்ன சொல்றா, அப்ப அந்த அதிகாரத்தை நான் ஜெயிக்கணும்னா, இப்ப நீங்களும் ஜெயிக்கணும்னா, இப்ப நானும் ஜெயிக்கணும்னா, நான் வந்து பவுல் என்ன சொல்லிக்கிறார், வேதம் என்ன சொல்கிறது தான் நம்ம அதுக்குள்ளதான் டிராவல் பண்ணணும் தவிர வெளியில போய் நம்ம அதை தேடக்கூடாது.
ம். நான் ஒரு அழகா இதுல சொல்றாரு இல்லையா, பதிமூன்றாம் அதிகாரத்துல.
ம் ம் இருங்க, இதை ஜெயிக்கணும்னா சர்வ ஆயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ளுங்கன்றார்.
ஆஹ் அதான் சொல்றேன், அந்த வசனம் அதான் சொல்றேன், அந்த வசனம் சொல்றேன்.
படிங்க மேல.
பதிமூணு வசனத்துல சொல்லப்பட்டிருக்குது.
ஆ, படிங்க. ஆ.
ஆகையால் நீங்கள் தீங்கு நாளையில் அவைகளை
தீங்கு நாளில் நம்ம நிறுத்தி பிடிக்கணும். தீங்கு நாள் இது என்னன்னா, அதிகாரத்தை செலுத்தும் போது வானமண்டலத்துல லோகாதிபதிகளும் சரி, ஆவிகளும் சேனைகளும் சரி, நம்ம கிட்ட வரும் பொழுது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு அவரு.
ம். ம்.
அப்ப தீங்கு நாளில், அதெல்லாம் தீங்கான நாளா. அப்ப உங்களுக்கு வந்திருக்கும்ல, இப்ப நீங்க தீங்கு அனுபவிக்கிறீங்களே, அப்ப அனுபவிக்கும் போது அதை விடுபடுவதற்கு இங்க பதில் சொல்றாரு பாருங்க. இதை கடைப்பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
ம்.
ஆனா கடைப்பிடிச்சிட்டோம்னா, அதை பின்பற்றிட்டோம்னா நம்ம ஜெயிப்போம், ஜெயிக்க முடியும். படிங்க.
அதான் நீங்கள் எதிர்த்து அது சகலத்தையும் செய்ய முடியும், நிற்க முடியும், திராணிக்கு உள்ளபடி தேவனுடைய சர்வாயுதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள்.
ஆ ஆ ஆ ம் ஆயுதம் பாருங்க, யுத்தம் இருக்கிறது.
தேவனுடைய ஆயுதம். ம்.
இப்ப ஆண்டவர் எப்படி சொல்ற, பவுல் எப்படி சொல்றாருன்னா, நீ ஒரு யுத்த வீரனா மாறணுன்றாரு.
இப்ப பிசாசை ஜெயிக்கணும்னா வைத்திய வீரர்.
இன்னும் ஒரு யுத்த வீரனா மாறணும். அப்போ இப்ப யுத்த வீரனுக்கு என்ன தேவைப்படும்? தலை கவசம் தேவைப்படுது, மார் கவசம் தேவைப்படுது, ஒரு பட்டயம் தேவைப்படுது. அந்த காலத்துல, இந்த காலத்துல இல்ல, அந்த காலத்துல பட்டயம் தேவைப்படுச்சு, ஒரு கேடகம் தேவைப்பட்டுச்சு, அப்ப நம்ம போட்டுக்கிற வந்து அந்த ஷூஸ் தேவைப்படுச்சு, இதெல்லாம் தேவைப்படுது இல்ல. அப்ப இந்த சர்வ ஆயுத வர்க்கத்தை நான் தரித்து கொண்டால் மட்டும்தான் அந்த தீங்கு பிசாசினால் வருகிற தீங்கை நான் ஜெயிக்க முடியும்.
ம்.
சரிங்களா? இப்ப பாருங்க, அதுக்கு பதில் சொல்றேன் பாருங்க.
ஆ.
சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அறையில கட்டிக்கொள்ளுங்கள், நீதி என்னும் மார்க்க மார்க்கவசத்தை தரித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு படுகிறது.
ம்.
தரித்தவர்களாய். அப்ப பாத்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு காரியங்கள் நம்ம நம்ம செய்ய வேண்டிய காரியங்கள். நீங்க இதுல இன்னொரு அதே வருஷத்துக்கு படிச்சு, சமாதானத்தின் சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சைகளையும் கால என்னது கால்களில் தொடுக்க கடவது அப்படின்னு படிக்குது. சரிங்களா? ரைட். இப்பெல்லாம் இப்படி இருக்குது வசனம். அப்ப நல்லா பண்ணீங்க, இந்த ஏழு காரியங்களையும் நீங்க படிக்கணும். ஏன் செயலும் வரும் அது.
இதான் எனக்கு சொல்றது கரெக்ட். இது வந்து எப்படின்னா, நீங்க சொல்ற வார்த்தைன்னா இதெல்லாம் நீங்க அணிஞ்சுக்கிட்டா ஜெயிக்கலான்றீங்க.
ம்
சப்போஸ் இப்போ அவங்க டவுட்டே என்னன்னா, நாங்கள் சர்ச்சுக்கு போகிறோம், பைபிள் வாசிக்கிறோம், ஜெபிக்கிறோம், ம், ஆவியில நிரம்புறோம், எல்லாமே செய்யறோம்.
ம்
ஆனா எங்களை அதிகாரம் பண்ணா இந்த ஒண்ணு ஜெபத்துல ஜெயிக்க முடியும், இல்ல ஆவியில நிரம்புனா ஜெபிக்க முடியும், இல்ல தேவனை தேடினா ஜெபிக்க முடியும் தான் ஆண்டவர் நமக்கு இதெல்லாம் புதிய ஏற்பாடுல கற்றுக் கொடுத்துருக்காரு. அதை நாங்க ஓரளவு செய்யறோம் இல்லையா? அப்படின்னு ஏன் எங்களை அந்த மேற்கொள்ள முடியுது?
அது அதுக்கு இந்த அதிகாரத்துல
ஆ, சொல்லுங்க.
பிசாசுக்கு இடம் கொடாமல் இருங்கள் அப்படின்னு சொல்லுது இல்லையா?
ஆ.
அதே நாலாவது எபேசியர் நாலுல பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுல பாத்தீங்கன்னா, அந்தபடி முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டு போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைத்து போட்டு.
ம். ஆ.
பழைய மனுஷன் எப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாவது இதுலயே வசனம் பாருங்க, ஆஹ் பத்து இருபத்தி ஒன்பது, கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயில் புறப்பட வேண்டாம்.
ஆ, இருபத்தி
ஆஹ் பக்தி விருத்திக்கு ஏதுவாக நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்டவர்கள் பிரயோஜனம் உண்டாகும் பேசுங்கள்.
ஏதுவான நல்ல வார்த்தைகளை பேசுங்கள்.
அப்புறம் ரெண்டாவது இரு முப்பத்தி ஒண்ணுல பாருங்க, சகல விதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது.
ம் ம் கசப்பு, கோபம். ம் ம் ஸோ இப்போ நீங்க சொல்ல வர்றது எனக்கு ஓரளவு புரிஞ்சுது.
ஏன்னா இதை எதிர்த்து நில்ல பிசாசுக்கு இடம் கொடுக்கறதுனால இது மாதிரி பழைய காரியங்கள் தானாக இன்னைக்கு சபையில பாத்தீங்கன்னா அது ரொம்ப நம்ம கனிய கனியற்ற.
ஆ ஆ இந்த மாதிரி. ஆ சிஸ்டர் கவனிங்க, ஐயா சொல்றது நல்லா புரிஞ்சுக்குங்க. நீங்க கேட்ட கேள்விக்கு ஐயா கிட்ட ஒரு பதில் வருது. அது நிச்சயமா இதுக்குண்டான குணங்கள் நம்ம கிட்ட இருந்தா நம்மளை மேற்கொள்ள.
ஆமா, அதுதான் இப்ப என்ன சொல்றாருப்பா, இது கீழே பாத்தீங்கன்னா ஒரு வசனம் கடைசி பவுல் சொல்றாரு, ஒருவருக்கு ஒருவர் தயவாயும் மன உருக்கமாய் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கு ஒருவர் மன்னிங்கள்.
ஆ ம் ஆ இருந்து கிறிஸ்து உங்களை மன்னிப்பதை போல நீங்களும்
அப்ப பழைய சுபாவம் நீ வச்சுட்டு என்ன செய்யக்கூடாது, உள்ள துர்குணம்.
ஓ மன்னிக்கிற சுபாவம் ஆ இருக்கக்கூடாது.
இப்போ ஒன்னேல ஆவில் நிரம்பி ஏதாவது ஒருத்தர் மடி மிதிச்சுட்டாலே என்ன சொல்றாங்க, என்னம்மா அந்த மாதிரி கண்ணு தெரியலையா?
ம் ம்
என்ன என்ன பண்ணாங்க, ஒரு ஒரு விஷயத்துல ஏதாவது ஒரு காரியம் சொன்னா அவங்கள அந்த பழைய மனுஷனை பண்ணோம். ஒரு கிறிஸ்துவுக்குள்ளால் புதிய சிருஷ்டியா இருக்கிறான்.
கண்டிப்பா.
பழையவர்களா பவுல் இதுல எழுதும்போது சொல்றாரு பாருங்க, பொறுமையும் உடையவர்களாய் அன்பினால் ஒருவருக்கு தாங்கி சமாதானம் கட்டினால் ஆவின் ஒருமையை காத்துக்கொள்வது ஜாக்கிரதையா இருங்கள்.
ம் ம் தாங்கி ம் அண்ணா
என்னதான் அப்ப இந்த வார்த்தை சொல்லிட்டு அடுத்து சொல்றாரு பாருங்க, இதே வார்த்தையில ஆஹ் பதினேழு, ஆதலால் கர்த்தருக்குள் நான் உங்களுக்கு சாட்சியாய் சொல்லி எச்சரிக்கிறது என்னவெனில், மற்ற புறஜாதிகள் தங்கள் வீணான சிந்தைகளிலே நடக்கிறது போல் நீங்கள் இனி நடவாமல் இருப்பீர்கள்.
ம் ஆ சிந்தைகளில் ஆ ஆனா இதே போல கொரிந்தியர்ல கூட ஒன்று கொஞ்சம் பதினஞ்சாயிரம் சொல்லுவார், ஜென்ம சுபாவம்
நடாமல் ஆஹ் அந்த ஜென்ம சுபாவத்தை எப்படி போகணும்னா, ஆண்டவர் நமக்கு எனக்குள் இருக்கிறார், ஆண்டவர் எனக்குள் இருக்கிறார், நான் பழைய மனுஷன் அல்ல. ஆனா பவுல் சொல்றார், இனி வாழ்வது நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் வாழ்கிறார்.
எனக்குள்
அதனாலதான் அவர் சொல்றாரு பாருங்க, உயர்வோ தாழ்வோ வாழ்வோ சாவோ துன்பமோ துயரமோ பட்டினியோ போராட்டம் இவையெல்லாம் வந்தால் கிறிஸ்துவின் அன்பிலிருந்து பிரிக்க முடியாது.
வாழ்வு பிரிக்க முடியும்.
அப்ப முழு அந்த பழைய சுபாவம் இருக்கிற வரையிலும் அதான் பிசாசு இடம் கொடாம எப்படி இடம் கொடுக்குறது?
ம்
இப்போ ஒருத்தர் வராங்க, நான் மன்னிச்சிட்டேன்னு வச்சுங்களேன், அவங்க மாதிரி அன்பு செலுத்தினா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப அவங்க மன்னிக்காம பார்த்தா அப்ப உடனே என்ன பண்ணிடுறோம்?
ஆ அந்த குணம் உள்ளுக்குள்ள இருக்கு.
அப்ப கிறிஸ்து அன்புடையவன் தேவன் அன்பாக இருக்கிறான், அன்பில்லாதவன் தேவன் அறியான்.
ஆ
இப்ப நம்ம ஆண்டுடைய பிள்ளைன்னா அன்பை வெளிப்படுத்தணும்.
மன்னிச்சிட்ட மட்டும் பெருசு கிடையாது.
ஆமா, மன்னிச்சுட்டு நேசிக்கணும், அதை வெளிப்படுத்தணும்.
மன்னிச்சா நேற்று மறுபடியும் மறுபடியும் அதை வெளிப்படுத்தி காட்டணும்.
அப்பதான் அவன் என்ன பண்ண முடியும், தேவனுடைய மகன் காட்ட முடியும். அதுக்கு அப்படி அன்பு நே நேசிக்கலைன்னா
ஓகே.
அப்ப அவனுக்குள்ள அந்த பிசாசுடைய தோற்றம் என்ன வருது?
இப்ப ஆமா, இவன் வந்து தாவீது வந்து ஆண்டவருடைய அபிஷேகத்தினாலும் ஆண்டவர் அவனுக்குள்ள இருந்தனால தான் சவுல் என்ன செஞ்சாலும் அவன் மன்னிச்சிட்டான், மன்னிச்சுட்டு போயிட்டான்.
ம் மன்னிச்சான். ஓகே ஓகே.
ஆனா இவன் ச- சவுல் சொல்றான் நான் மன்னிக்க மாட்டேன்றான். அவனுக்குள்ள இல்ல சுத்தமான இல்ல அந்த கோபம், அந்த மூர்க்கம், அந்த பழைய காரியங்கள் இருக்குனால அவனுக்குள்ள அந்த அது இன்னும் அதிகமாகுது.
அந்த
கடைசி அவனே அழிவுக்கு கொண்டு வந்து அப்ப பிசாசு முழுவதும் இடம் கொடுத்துட்டான்.
பாவி பாவிக்குரிய பிள்ளைகளுக்கு வந்து இப்படிப்பட்ட குணம் எல்லாருக்கிட்டையும் இருக்குது.
இருக்குது,
அது இருக்கிறனால பிசாசு அதை வந்து அவன் அவனுக்கு ஆயுதமா எடுத்துக்கிறான். நீங்க சொன்ன நீங்க சொன்னது எனக்கு அப்ப புரியுது.
இடம் கொடுக்க கூடாது,
அடிமைப்படுத்துறான் இல்லையா அவனை.
ம்
அப்ப இவனுக்கு என்னதான் அந்த கோபத்தை கிண்டுறது, சண்டையை மூட்டுறது, எரிச்சல் உண்டாக்குறது, பிரிவினை கொண்டு வருறது, மன்னிக்கப்படாத தன்மை கொண்டு வர்றதுதான் யாருக்குடைய குணம்?
இதெல்லாம் இருக்கக்கூடாது.
ஆமா ஆமா
பிசாசுடைய குணம். அப்ப அதுக்கேற்ற மனுஷர்களாக நம்ம இடம் கொடுக்கும்போது அவன் என்ன பண்றான்?
ஆமா.
நம்மள அடிமைப்படுத்திக்கிறான் இல்லையா? ஆனா அந்த அடிமையில இருந்து நம்ம வெளியே வர்றதுக்கான ஒரு முயற்சி கண்டிப்பா ஆண்டவர் வச்சிருக்கிறார் இல்லையா?
ஆமா எடுக்கணும் எடுக்கணும் எடுக்கணும். இருக்கு, வழி இருக்கு, வழி இல்லாம இல்ல.
ஆஹ் ஆனா அதை எப்படி கையாண்டு அவங்க வெளியே வரணும்?
இப்ப அது சொன்ன பாத்தீங்கன்னா, அந்த இப்ப இவர் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா குண அதிசயங்களை சொல்றாரு. நான் சொல்றது வந்து ஜெயிக்கக்கூடிய பட்டயம் சொல்றேன். பட்டயம் என்னும் வேத வசனம், புரியுங்களா? இந்த மாதிரி ஏழு சர்வாயுதத்தை நான் தரித்து கொள்ளும்போது சும்மாலாம் கொடுத்துட மாட்டார் அவர்.
ம் ம்
நீங்க ஜெபிக்காம கொடுக்க மாட்டாரு, வேத வாசிக்காம கொடுக்க மாட்டாரு, நீங்க வந்து என்ன சொல்றது சிந்தையில சரியில்லாம கொடுக்க மாட்டாரு.
ம்
அதாவது நம்ம ஆண்டவருக்கு பிரியமாய் நூறு சதவீதம் வாழ முடியாதுங்க.
கண்டிப்பா அது எல்லாராலையும் கஷ்டம்.
எல்லாராலும் முடியும், எல்லாருக்கும் தெரியும்.
சொல்லிக்கலாம் பெருமையா வேணா.
ஆமா, நூறு சதவீதம் வாழ முடியாது.
ஆ, கண்டிப்பா
ஆனா நூறு சதவீதம் ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறார்.
செய்கிறார்.
ஆனா நான் விரும்பினால் அந்த ஆயுத சர்வாயுதத்தை தர அவரால் முடியும். நான் விரும்பணும், நான் சபைக்கு வரணும், ஜெபிக்கணும்.
அது வரணும், கோபத்தை விடணும்.
ஆஹ் அப்ப இதெல்லாம் மாற எப்ப வருமோ, நான் சபைக்குள்ள பாருங்க, நல்லா கொஞ்சம் பாருங்க. நான் சபைக்குள்ள வரும்போது பரிசுத்தவான்கள் கூட இணையும் பொழுது, நல்ல விசுவாசி கூட இணையும் போது பத்தி குணங்கள் மாறிட்டே இருக்கும்.
ம்
அது ஆட்டோமேட்டிக்கா மாறிடும்.
இல்லை, நீங்க எனக்கு எனக்கு வந்து நல்ல விசுவாசம் சொன்னீங்க. ஓகே, யாரு நல்ல விசுவாசம் கணக்கிடு.
அதாவது ஒண்ணு இல்லை, இருங்க இருங்க நான் சொல்றேன். ஒருவன் ஏற்கனவே சொன்னேன், ஒருவன் ஆயிரம் பேரும் ரெண்டு பேரும் பதினாயிரம் பேரும் ஜெயிக்கிறாங்க.
கண்டிப்பா.
அப்ப அந்த ரெண்டு பேரும் எப்படி சேர முடியும்?
ம் அது எப்படி எப்படி அந்த இணைக்கப்படுறது?
ஆஹ் அதுதான் ஒண்ணு இல்ல, வேதத்தை நீங்க திருப்பி திருப்பி நான் சொல்றேன், வேதத்தை நம்ம தெளிவா பவுல் வந்து குடும் எப்படி சபையில எப்படி இருக்கணும்னு சொல்லி கொடுக்குறாரு, குடும்பத்துக்குள்ள எப்படி இருக்கணும்னு சொல்லி கொடுக்குறாரு.
இப்போ இல்லை, இப்போ அவர் சொன்னார் இல்லையா, இந்த எபிசரு நான்காம் அதிகாரத்துல முப்பத்தி ரெண்டாவது வசனம் அழகா சொன்னார்.
சரி, இது வருவான். ம் ஆமா ஆமா ஆமா. ம் ம்
ஒருவர் ஒரு தயவாக மனம் உருக்கமும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களை மன்னித்ததைப் போல நீங்கள் ஒவ்வொருவரும் சொல்றாரு.
ம் ம் மன்னிப்பதினால பாவம் தான் மன்னிக்கப்படும்.
ஆ,
பாவத்தை கொண்டு வர்றது வந்து சாத்தான் மட்டும்தான், புரியுங்களா?
சாத்தான். ம்
சாத்தான் மட்டும்தான் பாவத்தை கொண்டு வர முடியும்.
என்ன அப்படி இருக்கும்போது மன்னிப்புன்றது தேவனுடைய குணாதிசயம். அப்ப மன்னிப்பு பெற்றாச்சு, மன்னிப்பு நான் பெற்றுக்கொண்டேன்.
அப்ப நம்மளால மன்னிக்க முடியாதுன்றீங்க.
நீங்க கேட்கிற கேள்விக்கு தான் வரேன்.
ஆ வாங்க.
நான் மன்னிப்பு பெற்றுக்கொண்டேன்.
சரி
இந்த மன்னிப்பை பெற்றுக்கொண்ட எனக்கு எனக்கு மட்டும் தான் தெரியும் நான் எவ்வளவு பெரிய பாவி என்றது எனக்கு தெரியும்.
சரி.
அப்ப மன்னிக்கப்பட்ட பிறகு இப்ப இவர் சொன்னது போல நம்ம சபையில வரவங்களும் அந்த கண்ணோட்டத்துல நம்மளும் பலகீனமானவங்க தான், என்னையே மன்னிச்சிட்டாரு, அப்ப அவங்களையும் ஆண்டவர் மன்னிப்பார். அந்த எண்ணத்துல நம்மளும் மன்னிக்கக்கூடிய சுபாவம் உள்ளவங்களா மாறினா முதலாவது பாதி பிரச்சனை உங்களுக்கு போயிடும்.
இப்போ உங்களுக்கு எனக்கு ஒரு சின்ன சண்டை, சரிங்களா?
ம் ம்
சண்டை போட்டு எனக்கு ஜெபம் ஒன்று ஒரு மனசாபம் கொடுத்து நான் அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டேன்.
ம் ம்
மன்னிப்பு கேட்டு நான் என்ன பண்ணிடுறேன், அடுத்த தடவை உங்கள்கிட்ட பேசாம இருந்தா அது மன்னிப்புக்கு உண்டான அர்த்தம் கிடையாது இல்லையா? அப்படிதான் சொல்றீங்க நீங்க.
ம் ஆமா ஆமா.
அதெல்லாம் வந்து பவுல் வந்து கொரிந்தியர்ல கடைசியில பதிமூணாவது அதிகாரம் கடைசியில ஒரு வசனம் இருக்கு, வாசிங்க.
ம்.
எல்லாத்துக்கும் விசுவாசம், நம்பிக்கை, அன்பு மூன்றும் நிலைத்திருக்கிறது.
விசுவாசமோ அன்பு
இவையில் அன்பே அன்பு.
பெரியது.
அப்போ கிறிஸ்துவுடைய அன்பு, அதான் பிசாசு இடம் கொடுக்காத. பிசாசு என்னைக்குமே பார்த்தீங்கன்னா தேவனுடைய அன்பிலிருந்து பிரிக்க பார்ப்பான். ஒரு ஒரு லவ்வர்ஸ் வச்சுக்கீங்களேன், உதாரணத்துக்கு அந்த பொண்ணு மேல ஒருத்தர் ரொம்ப அன்பா இருக்கான், அந்த பொண்ணு அவன் மேல அன்பா இருக்குன்னா அந்த குறிப்பிட்ட காரியத்தை என்ன செய்யணும், அந்த பொண்ணுக்காக எதையும் அவன் என்ன பண்ணான், செய்ய துணிவான், எதையும் செய்ய துணிவான்.
செய்ய
அந்த பொண்ணு என்ன தப்பு செஞ்சாலும் அதுக்கு அவனுக்கு பெருசா தெரியாது.
ம். அவனுக்கு பெருசா தெரியும்.
அது அவனுக்கு என்ன செய்யும் பெருசா தெரியாது. ஏன்னா அவன் என்ன பண்றான், நேசிக்கிறான்.
அன்பு அன்பு நேசிக்கிறார்.
இப்ப அந்த பொண்ணு தெரி தெரியாம அவனுக்கு அவனை காயப்படுத்தினாலும் அந்த நேசமானது அந்த அவனை காயப்படுத்ததை பார்க்காது.
ம். அந்த அன்பை பார்க்க.
அந்த பொண்ணு அவனை எப்படி நேசிச்சதோ அந்த நேசத்தை முன்கூட்டி செய்வாங்க.
ஆ.
இப்ப நல்லா கவனிங்களேன், எனக்கு ஒரு ஜட்ஜி கிட்ட பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அப்ப பாத்தீங்கன்னா அவரோட கொஞ்சம் கலந்துரையாடினேன். அவரும் பாத்தீங்கன்னா பெரிய ஹைகோர்ட்ல ஃபேமிலி கோர்ட்ல பெரிய ஜட்ஜி. அவர் சொன்ன ஒரு காரியம், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பிரச்சனை, அவங்க ரெண்டு பேரும் பிரச்சனையை ஈஸியா சால்வ் பண்ணலாம். எப்படின்னா அவர் சொன்னார், அவர் ஃபேமிலியில ஒருத்தங்கிட்ட ரெண்டு பேப்பர் எடுத்துக்குமா, அவர்கிட்ட ஒரு பேப்பர் விட்டனர். அவர் உனக்கு இந்த ஆண்டுல என்னென்ன நல்ல காரியங்களை செஞ்சாரோ அதெல்லாம் எழுது, என்னென்ன உனக்கு பெரிய பிரியமில்லா காரியத்துல அதெல்லாம் எழுது. அவரும் எழுதாங்க. கட்சியில பார்த்தா நல்ல காரியங்கள் அதிகமா இருந்துச்சான், அவருக்கு அந்த மேல அதிகமாயிடுச்சான். அப்ப இவ்வளோ அவர் மேல அந்த காரிய குற்றம் அதிகமா சுமத்தல, அவரும் உன் மேல சுமத்தல. அப்ப ரெண்டு பேரும் அன்பா இருக்கீங்க, ஏதோ சின்ன விஷயம் தானே இருந்து, ஏதோ ஒரு சின்ன விஷயம் அல்ல யாராவது ஒரு மூன்றாம் நபர் தான் பண்றாங்க, இது உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை கொண்டு வந்துட்டாங்க. இந்த பிரச்சனை நிமித்தமா தான் என்ன ஆயிடுச்சு, பிரிவினை உண்டாச்சு. நீங்க ரெண்டும் ஒத்து போலாம. அப்ப அந்த அன்பு என்ன பண்ணுச்சு? அவர் ரெண்டு பேரும் கை கரம் கொடுத்து இணைந்து என்ன பண்ண வீட்டுக்கு நம்ம அந்த டைவர்ஸ் வேணாம்னு போனாங்க.
சேர்த்து கவனிச்சு பாருங்க சிஸ்டர் பிரதர், கிறிஸ்துடைய அன்பு, சிநேகிக்கிற அன்பு இருந்துச்சுன்னா குற்றத்தை பார்க்காது, செய்த நன்மையை பார்க்கும். அந்த நன்மைக்கேற்றபடி நீங்க இருந்துட்டீங்கன்னா பிசாசை வெல்வதற்கான ஒரு வாய்ப்பு. நீங்கள் கேட்ட இந்த கேள்விக்கு வசனத்தின் மூலமாக விளக்கம் கொடுத்திருக்கு. கவனிங்கள், பாருங்கள், சிந்திங்கள், யோசிங்கள், ஜெபிங்கள், வார்த்தையில நிலைத்திருங்கள். வார்த்தை உங்களை பலப்படுத்தும். நீங்களும் எல்லோரும் மன்னித்து அன்பாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார்கள். ஆமென்.